Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய கிறிஸ்மஸ்க்கான ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே வந்து தீபாவளி முடிஞ்சதுமே வந்து கிறிஸ்மஸ்க்குள்ளே ஷாப்பிங்கெல்லாம் ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா கொஞ்சம் ஹேண்ட் ஒர்க்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் செய்யணும்னா நான் நவ நவம்பர்லேயே நம்ம முடித்தாதான் அடுத்து கிறிஸ்மஸ்க்குள்ளே வேலைகளை நம்ம பார்க்க முடியும். அதனால் இந்த ஹேண்ட் ஒர்க் அந்த ரீத்து பண்ணுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நவம்பர்லேயே வாங்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இது நவம்பர் ஒரு செகண்ட் வீக்கில் நான் போயிருந்தேன், பாரிஸ் கார்னரில் தான் போயிருந்தேன். பூக்கடை ஸ்டேஷனில் இருக்கிற கடைகளெல்லாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதே இது கொஞ்சம் உள்ளே போயிட்டு அந்த டெய்லரிங் குட்ஸு, இந்த பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் வந்து ஹோல்சேலில் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போனால் அந்த போலீஸ் பூத்துக்கு ஆப்போசிட்டில் வரும். எனக்கு கரெக்டாக அந்த ஸ்ட்ரீட்டோட பேர் வந்து தெரியல. அதில் போகணும், டெய்லரிங் குட்ஸ் வாங்குகிற அந்த ஸ்ட்ரீட் தான். அதில் போனோம் அப்படின்னாலே வந்து இந்த கடைகளும் கொஞ்சம் உள்ளே உள்ளே இருக்கும். மெயினில் அவ்வளோவா இருக்காது, கொஞ்சம் உள்ளே போகணும், அப்படி இல்லைன்னா மேலே போகணும், அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். எனக்கே ஒவ்வொரு தடவையும் ஒரு வருஷம் போகிற கடை மறு வருஷம் மறந்துடும், இப்படி தான் இருக்கும். ஏன்னா பெருசாக வந்து வெளியில் டிஸ்பிளே பண்ணியிருக்காது, சின்ன கடையாக இருக்கும், நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க. நான் இந்த லைட்டு வாங்கினேன், இது வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த திங்ஸ்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே முகப்பேர்லையோ அல்லது நான் இருக்கிற இடத்துல கோயம்பேடு முகப்பேர் இங்கே வாங்கினாலும் சரி, பாரிஸ் கார்னர்லேயே நீங்கள் பூக்கடை ஸ்டேஷனில் வாங்கினாலும் சரி, விலையெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு டபுள் ரேட் தான் இருக்கும். இந்த பால் மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு பேக்கெட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு, அதில் ஒரு அஞ்சு பேக்கெட் வாங்கினேன். அப்புறம் வந்து ஸ்டாரு, அந்த கோல்டு கலர் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் ஃபார்ட்டி ருபீஸு. அந்த கோல்டு கலர் பெல், இந்த பெல் பார்த்திங்கன்னா வந்து கோல்டும் அந்த ரெட்டு பெல்லும் இருக்கிறது பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸு. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒன்றில் ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் த்ரெட்டு மட்டும் மாட்டியிருக்க மாட்டாங்க, உள்ளுக்கே வச்சுருப்பாங்க, நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம அதிலே வச்சுருப்பாங்க, ஆறு பீஸ்னால் ஆறு த்ரெட்டும் அதிலே இருக்கும். இப்போ இந்த ஸ்டார்லாம் ஃபார்ட்டி ருபீஸ்லாம் நமக்கு வந்து நான் நான் பாதி ரேட்டுக்கு தான் கிடைக்கும். எனக்கு அங்கே போய் வாங்கியே நான் இந்த இது மட்டுமே, இந்த ஹேங்கிங் மட்டுமே நைன் ஃபிஃப்டி ருபீஸ்ட்டு எனக்கு வந்துருச்சு, அந்த லைட்லாம் இல்லாமல். அது போக இந்த லீஃபெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நான் சர்ச்சுக்கு வாங்க வேண்டியது இருந்தது, அதனால் வந்து அதுவும் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த லீஃபெல்லாம் பார்த்திங்கன்னா சரம் சரமாக வச்சுருப்பாங்க. லீஃபு, ஃப்ளாரு, ரீத்து செய்யக்கூடிய ஃப்ளாரு, இது இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சரமாக இருக்கும். நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த சின்ன பெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா தான், பத்து பெல்லோ என்னமோ இருந்தது. இந்த மாதிரி நம்ம விலை குறைய வாங்கணும் அப்படின்னா இது நாற்பது ரூபா. அந்த ஸ்னோமேன் வந்து நாற்பது ரூபா. இது இந்த வருஷம் எங்களுடைய கிறிஸ்மஸ் ட்ரீயில் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒன்று போடணும் எனக்கு. ஏன்னா ஸ்னோமேன் இல்லைன்னு நினைக்கிறேன் எங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீயில், அப்படியே இருந்தாலும் பழசு தான் இருக்கும். அதனால் அது வாங்கினேன். பார்த்தது அந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருந்தது. அப்புறம் இந்த லீஃபை பற்றி சொன்னேன்ல, ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்தே இருக்கும். இது மொய் கவரு அப்படியே வர்ற வழியில் இருந்தது வாங்கினேன். அங்கே ஒரு ரூபா தான் இருக்கும். நமக்கு பாரிஸ் கார்னர் போனோன்னா நமக்கு ரெகுலராக வாங்கக்கூடிய பொருட்கள், தேவைப்படுற பொருட்கள், நோட் புக்கு, பென்னு, இது எல்லாமே நம்ம வந்து கரெக்டான கடையில் வாங்கினோன்னா பல்காக வாங்கிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அந்த க்ளூ கம்மு, கன்று எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த லீஃபை சொல்கிறேன். இந்த லீஃப் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நான் இந்த இடம் வாங்கினது. எனக்கு பெரிய லீஃபாக தேவைப்பட்டுச்சு. ரொம்ப தேடினேன், சுற்றி சுற்றி தே தேடினேன். நான் கொத்து கொத்தாக வாங்கி ரீத்து செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த கொத் ஃபாரின்லலாம் அவங்க ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அவங்களுக்கு நிறைய எவர் க்ரீன் செடி, அவங்களுக்கு கிளைமேட்டும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்ல யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம். அதனால் அவங்க வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த எவர் க்ரீன் லீஃபை வச்சு ரீத்து செய்வாங்க. நான் இந்த இடம் அப்படி தான் ரீத்து செய்யணும். ஆனால் பிளாஸ்டிக்கில், ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்கெலாம் தாங்காது, அதனால் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கலாம் அப்படின்னு தேடினேன். அது ஒவ்வொரு கொத்துமே நூ எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா இருந்தது. நான் வாங்கினா ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். அதனால் சரின்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த கொத்து இந்த சரம் சரமாக இருக்குல்ல, இந்த லீஃபுக்கு போயிட்டேன். இது நூற்றி ஐம்பது ரூபா. இந்த ரெட் கலர் ஃப்ளார் எதுக்கு வாங்கினேன்னா, இந்த வருஷம் நான் வந்து எங்களுடைய டோர் ரீத் வந்து இந்த ரெட் கலர் ஃப்ளாரில் செய்யலாம் அப்படின்ட்டுருக்கேன். க்ரீன் லீஃபு சர்ச்சுக்கு ரீத்து செய்யணும், அதுக்கு செய்ய போகிறேன். அந்த ரெட் ஃப்ளார் வந்து எனக்கு பார்த்ததுமே பிடிச்சிது. முதல்ல வாங்க வேண்டாம்னு நினச்சேன். இதோட கொஞ்சம் பெரிய ஃப்ளாரும் இருந்தது, அது கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தது, இது கொஞ்சம் லெங்க்த்தியாக இருந்தது. அதனால் சரி ஓகே, இந்த வருஷம் வந்து டோர் ரீத் வந்து இந்த ரெட் கலர் ஃப்ளாரில் செஞ்சுட்டு இந்த மாதிரி கோல்டு கலர் வச்சு டெக்கரேட் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் அந்த ஸ்டிக் மாதிரி இருக்குது, அந்த கோல்டு கலரில் இருக்க அந்த பட்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் தேடினேன். எனக்கு டைம் ஆகிடுச்சு, வந்துட்டேன். அது இங்கே பக்கத்தில் கடையில் வாங்கிறோம். இந்த வருஷம் இந்த காம்பினேஷன், இந்த கோல்டு கலர் இந்த ரெட் கலரில் தான் எங்கள் வீட்டு டோர் ரீத்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அதுவுமே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு இப்போ தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி, இந்த மெயினாக இந்த க்ரீன் லீவ்ஸ் தான், இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இதை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி சரமாக வேண்டாம், சீப்பாக வேணுன்னா கிலோ எழுநூறுபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்கோல் எண்பது ரூபா, அந்த க்ளூ கம்முக்குள்ளே கன் வந்து இரநூறுபா. இதெல்லாம் நமக்கு அங்கே போனால் கொஞ்சம் விலை எல்லாமே கம்மியாக கிடைக்கும். இந்த அந்த எல்லோ கலர் சிசர் வந்து நான் வந்து மீன் வெட்டி பார்க்குறதுக்கு தான் வாங்கினேன், இதுக்கு வாங்கலை. சரி எண்பது ரூபா சிசர், இது முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்குலாம் சிசர் வாங்கினா டக்குன்னு போயிடுது. அதனால் எண்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். மீனை வெட்டி பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் இது வந்து பசங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வாங்கினேன். அது பவுச் வந்து இருபத்தாறு ரூபா, டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ். இந்த கீ செயின் டென் ருபீஸு, அதாவது நூறுரூபா பாக்கெட், பன்னெண்டு பீஸ் இருந்தது நூறுரூபா. இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வருஷம் கர்ட்டன், ஏன்னா ரெண்டு வருஷம் ஆச்சு வீட்டுக்கு கர்ட்டனை மாற்றி, ஒரே கர்ட்டனை தான் வாஷ் பண்ணி போட்டுட்ருக்கேன். முதல்ல ஒரு ப்ரௌன் போட்டிருந்தேன். அப்போ ஏன்னா ரெண்டு மூணு செட்டுன்னா நம்ம வைக்கிறதுக்கும் இடம் வேணும்ல கபோர்டில், அதனால் வந்து அந்த ப்ரௌன் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ப்ரௌனை கொடுத்ததுக்கப்புறம் ரெட்டு, ரெண்டு வருஷமாக ரெட்டே தான் கிடக்குது. இது அமர்ஜோதின்னு சொல்லிட்டு கோடவுன் ஸ்ட்ரீட்டில் நுழைஞ்சதுமே லெஃப்டில் வரும், ஒரு நாலாவது கடையோ அஞ்சாவது கடையோ. நல்ல ரேட்டு கம்மியாக இருந்தது. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க. டோர் கர்ட்டனாக இருக்கட்டும், அல்லது வந்து டவலு, பெட்ஸ், இந்த இந்த பெட்ஷீட் வந்து இது வந்து சாஃப்ட் பெட்ஷீட். இந்த இதுக்கு ஏசி ரூம்லேயோ அல்ல இந்த கூல் கிளைமேட்டுக்கு போத்துக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Seven hundred rupees. நான் எங்கள் வீட்டில் போட்டிருக்க இந்த ரெட் கலர் கர்டன் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலலாம். நான் வந்து செவன் ஹண்ட்ரடோ செவன் ஃபிஃப்டியோ கொடுத்து வாங்கினேன். டி நகரில் பர்ச்சேஸ் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். நல்லாவே விலை கம்மியாக தோணுச்சு, மெட்டீரியலும் நல்லா இருந்தது. சரி ஓகே ஒரு செட்டு வாங்கி போட்டு பார்ப்போன்னு சொல்லிவிட்டு எனக்கு எட்டு பீஸ் தேவைப்படும் வீட்டுக்கு ஓவராலாக எல்லா இடமும் போடுறதுக்கு. அதனால் இது வாங்கிட்டேன். இந்த வருஷம் இந்த க்ரீன் கலர் கர்ட்டனில் ஆல்ரெடி எங்கள் வால்லாம் க்ரீன் கலரில் தான் இருக்கும். ஆனால் கர்டன் லாஸ்ட் டைம் வந்து சோஃபாவுக்கு மேட்சாக வாங்கினேன். லாஸ்ட் டைம் வாங்கும்போது ரெட் கலர். இந்த தடவை வந்து இந்த அந்த க்ரீன் கலர் கர்ட்டனுக்காகவே இந்த ரெட் கலர் ஃப்ளாரை வாங்கினேன். சரி ஓகே அந்த க்ரீன் கலர் ஃப்ளார் காம்பினேஷனில் இந்த ரெட் கலரும் இருந்து தான் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கியாச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் டெய்லரிங் குட்ஸு விற்கிற அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போகணும். அங்கே தான் வந்து இந்த ஹேண்ட்மேட் திங்ஸு, அதாவது இந்த குயிலிங் பண்ணுறது, க்ளே பண்ணுறது, இந்த மாதிரி ஹே அந்த குழந்தைங்க பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது நம்ம டெக்கரேட்டிங்க்காக நம்ம வந்து ஏதாவது பண்ணுறோம், அல்லது வந்து பிளான்ட்டெல்லாம் வாங்குகிறோம், அந்த பிளாஸ்டிக் பிளான்ட்லாம் வாங்குகிறோம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும். எக்ஸாக்ட்லி அந்த ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து அந்த பூக்கடை ஸ்டேஷன்லேருந்து லெஃப்டில் திரும்பி போனோம் அப்படின்னா அதில் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் பூத் இருக்கும்ல, அந்த பூத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து அந்த போகிற ரோட்டில் தான் போகணும். ஆல்ரெடி டெய்லரிங் குட்ஸ் வாங்குறவங்களுக்கு தெரியும், அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கும், போய் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் ஒன்ஸ் வந்து டிசம்பர் வந்ததுக்கப்புறம் அங்கே திங்ஸ்கெல்லாம் அதிகமாக இருக்காது. ஏன்னா லைட்ஸ்லாம் வாங்கணும், சீரியல்ஸ்லாம் வாங்கினா நீங்கள் மோனிகாவுக்கு ஆப்போசிட்லேயே வாங்கலாம். அது அந்த பூக்கடை ஸ்டேஷன் பக்கத்துலேயே உள்ள ஸ்ட்ரீட்லேயே அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் விற்பாங்களா, அந்த அந்த ஸ்ட்ரீட்லேயே நீங்கள் போனீங்கன்னா வாங்கலாம். நிறைய பேருக்கு பாரிஸ் கார்னர் தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். நானும் கூட ஆரம்பத்தில் தட்டு தடு மாதிரி தான் போவேன். எந்த தெ தெருக்குள்ளே போயிருக்கோம், எங்கே வந்திருக்கோன்னு கூட தெரியாது. ஏன்னா ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும். அதனால் ரெகுலராக போய் ஷாப் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் யாருக்காவது போகிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் இதை கொடுக்குறேன். ஏன்னா எக்ஸாக்ட்லி லொக்கேஷன்லாம் நாங்கள் இன்னும் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்க முடியல. ஏன்னா தனியாக ஷாப்பிங் போயிருந்தேன். முன்னெல்லாம் குழந்தைங்க சின்னவங்களாக இருக்கும்போது அந்த ஷாப்பிங் போகிறதே ஒரு பிக்னிக் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வாரம் போவோம். இங்கே ஒரு வாரம் டி நகர் போவோம், ஒரு வாரம் பாரிஸ் கார்னர் போவோம், ஒரு வாரம் இங்கே முகப்பேர்லேயே சுற்றுவோம். அப்படியே ஒன்று ஒன்றா தேடி வாங்குறதே வந்து ஒரு நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அப்படியே கிடையாது. ஒன்ஸ் பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து வேலை மாதிரி ஆகிடும் நமக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சா, சர்ச்சுக்குள்ளே ரீத்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே வந்து உட்டில் போடு. சர்ச்சில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாலாவது ஞாயிற்றுக்கிழமை, நாலாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே நாங்கள் வந்து கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அன்றைக்கே வந்து நாங்கள் வந்து அந்த முன் அந்த நாலாவது ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து எங்களுக்கு திருவருகை காலம்னு சொல்லுவாங்க. இது சர்ச் சர்ச்சுக்கான ரீத்து. உள்ளே வந்து உட்டன் போர்டு சொன்ன மாதிரி வெளியில் லீஃபை வந்து நான் வந்து ஸ்டாப்லர் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஹேங் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஹூக் எல்லாமே ஆல்ரெடி அதில் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதிலே நான் வந்து இங்கே வீட்டில் வச்சே வந்து இந்த ஹேங்கிங்ஸ்லாம் அதில் செட் பண்ணிடலான்னு பார்த்தா அந்த போர்டு நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. அது திரும்ப சர்ச்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த பாலுமே இதுக்கு தான் வாங்கினேன். ஆனால் எனக்கு அது வந்து வச்சா செட் ஆகலை. அதனால் வேண்டான்னு முடிவு பண்ணிவிட்டு பெல்லும் அந்த ஸ்டார் மட்டும் வச்சு பெல்லும் ஸ்டாரும் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். எங்களுக்கு கிறிஸ்மஸ் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அப்படின்னாலும் நாங்கள் அதுக்கு முந்தின நாலாவது ஞாயிற்றுக்கிழமை ஏறக்குறைய நவம்பர் கடைசிலேயோ அல்லது டிசம்பர் ஃபஸ்ட்டு சண்டேயோ வந்து நாங்கள் வந்து கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அதன் பேரில் தான் இந்த நாலு கேண்டிலும் ஏற்றுவாங்க. மூணு பர்பிள் கேண்டில் இருக்கும், ஒரு பிங்க் கேண்டில் இருக்கும், ஒரு எல் ஒயிட் கேண்டில் இருக்கும். அந்த மூணு பர்பிள் கேண்டிலும் பார்த்திங்கன்னா வந்து நம்பிக்கை, அமைதி, அதுக்கப்புறம் வந்து அன்பு. அந்த பிங்க் கலர் கேண்டில் வந்து மகிழ்ச்சி, ஒயிட் கேண்டில் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட். இதுதான் வந்து ஆர்டர் படி நடத்த ஏற்றுவாங்க ஒவ்வொரு சண்டேயும். அதுக்கான அந்த வளையம் தான் நான் செஞ்சுருக்கிறேன். செஞ்சுட்டு அந்த ரீத்தை செஞ்சு கோயிலில் கொண்டு மா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிறிஸ்மஸ்க்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். நான் ஏன் மார்க்கெட் வீடியோ போடாமல் இருக்கேன் அப்படின்றத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் எங்களுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. மீனை பற்றி போட்டோமா போனோமான்னு இல்லாமல் ஏன் போட்டு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. யாரும் ஒரு சில பேருக்கு பிடிக்கலாம் இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் கூட வந்து அது தீபாவளியாக இருக்கலாம் அல்லது ரம்ஜானாக இருக்கலாம், அதை பற்றி ஒருத்தவங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, அங்கே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பற்றி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சுக்க எனக்கு பிடிக்கும், பர்சனலாக எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க ஆசைப்படுவேன். அதே தான் நானும் சொல்கிறேன். அது யாருக்கும் ஒரு சில பேருக்கு அது பிடிக்கலாம். எப்படி நாங்கள் கிறிஸ்மஸை ஆரம்பிக்கிறோம் அப்படின்றது இப்படி தான் ஆரம்பிப்போம். எங்களுடைய கிறிஸ்மஸ் இப்படி தான் ஆரம்பிக்கும். அதாவது இருபத்தஞ்சாந்தேதிக்கு கிறிஸ்மஸ் இருபத்தஞ்சி அன்னைக்கு மட்டும்தான் நாங்கள் போய் கொண்டாடுறோம் அப்படி கிடையாது. அதுக்கு நாலு வாரத்துக்கு முன்னே நாங்கள் வந்து ப்ரிப்பேர்ட் ஆகிடுவோம். ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிடுவோம். அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கான வேலைகளெல்லாம், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டியும் சரி, நம்ம வந்து அல்லது நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, ரெண்டுமே வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகணும் எல்லா விஷயத்துலையுமே. அதுதான் இது இதுக்கு நான் இதை செஞ்சதுனால நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது நிறைய பேருக்கு தெரியவே செய்யாது, அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அது பயனுள்ள விதமாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து இனிமேல் நம்மளுடைய ரெகுலர் வீடியோஸ் வரும். இது வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுனால இந்த ரீத்தெல்லாம் செஞ்சதுனால சரி இந்த உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா கிறிஸ்மஸ்க்காக ஷாப்பிங் போகிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிறிஸ்மஸை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதிலேருந்து கண்டிப்பாக வந்து எல்லா விதமான கிறிஸ்மஸ் ப்ரிப்பரேஷன் வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கேக்கு செய்கிற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த தடவை கேக்குக்கெலாம் கூட நான் வந்து இதெல்லாம் ஊற வைக்கல, ஆக்சுவலி நட்ஸ்லாம் ஊற கூட வைக்கல. அதுவும் ஏன் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து நம்மளுடைய ரெகுலர் வீடியோ வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.